திரு எழிலரசன், நீங்க எப்படி பார்க்கிறீங்க? ராமதாஸ் அவர்கள் ஒரு சர்வாதிகாரத்தனமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டாரு அப்படின்னு பார்க்கலாமா? இல்ல கட்சியின் நலன் கருதி எதிர்காலம் கருதி தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாமா? இல்ல அன்புமணி சொல்வதிலும் ஒரு கன்சர்ன் இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா? உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய செல்வாக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஃபீல்டு ஒர்க்கு இல்லாமல் இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடு, கொள்கை நிலைப்பாடு, கூட்டணி நிலைப்பாடு, இது எல்லாமேவும் காரணம்.
ம்
அதனால் ஃபீல்டு ஒர்க்கர் எவ்வளோ தான் திறமையானவங்களாக இருந்தாலும் இது மாதிரி விஷயங்களில் வந்து அவங்க முடிவெடுக்கும் போது வந்து அவங்க தவறான முடிவை வந்து எடுக்கிறது தான் வந்து கட்சியோடைய தோல்வி, தேர்தல் தொடர் தோல்விகளுக்கு வந்து அதுதான் காரணம். எனவே வந்து நீங்கள் வந்து கட்சியை வந்து மேலே கொண்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணால் இதை அட்ரஸ் பண்ணாமல் வெறும் ஃபீல்டு ஒர்க்கை மட்டும் நான் சரி பண்ணுறோம் அப்படின்றது வந்து சரி வராது. ஒன்று. ரெண்டாவது, இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து ராமதாஸ் சொல்கிறது தான் வந்து இறுதியான தீர்ப்பு மாதிரி. அவர் சொல்கிறது தான் வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதுதான் அந்த கட்சியினுடைய வழிமுறை. அப்படி தான் இருந்துகிட்டு இருந்திருக்கு கட்சி தொடங்குனதுலேருந்து. இன்னைக்கு வந்து ராமதாஸ் என்ன நினச்சிருக்கலாம் அப்படின்னா, நம்ம மேடையில் வந்து அறிவித்த பிறகு அதை யாரும் மறுக்க மாட்டாங்க, மறுக்க முடியாது அப்படின்ற எண்ணம் வந்து ராமதாஸுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் அவரே எதிர்பாராத வகையில் தான் வந்து அன்புமணி வந்து மேடையிலேயே வந்து எதிர்த்து மறுத்து பேசியிருக்கார். எனவே அது ஒன்று. ரெண்டாவது வந்து அன்புமணியோடைய இந்த செயல், இந்த மாதிரி மேடையிலேயே வந்து ராமதாஸ் அவர்களை வந்து எதிர்த்து பேசினது அப்படின்றது வந்து அது வந்து எல்லோரும் அதை நல்லா பார்க்க மாட்டாங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு பொறுப்புக்கு அவர் கொண்டு வராரு, முகுந்தனை கொண்டு வராரு அப்படின்னா அதை வந்து பொறுப்புக்கு சரி நம்ம ராமதாஸ் கொண்டு வந்துட்டார், கட்சியினுடைய தலைவர் நிறுவனர் வந்து கொண்டு வந்துட்டார் அப்படின்னா அதை வந்து எப்படி அவங்கள அந்த பொறுப்புல இருந்து இவருக்கு பிடிக்கல அப்படின்னா எப்படி அதை ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவரை ரிமூவ் பண்ண முடியும் அப்படின்றது தான் அரசியல் ரீதியாக வந்து அன்புமணி யோசிச்சிருக்கணும். மேடையில் ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து இப்படி, அதுவும் இவ்வளோ பேர் பார்க்க, தொண்டர்கள் பார்க்கக்கூடிய மேடையில் இவ்வளோ வீடியோ ரெக்கார்டிங் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து அவர் இது மாதிரி நடந்து கொண்டது வந்து சரி கிடையாது. இன்னொன்று வந்து அவருடைய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி அப்படின்றதெல்லாம் வந்து எனக்குமே அதில் ஒரு இது சந்தேகம் இருக்குது, அவருக்கு எந்த அளவுக்கு அதில் திறமை இருக்குது அப்படின்றதுல. என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய பேச்சு நீங்கள் தொடர்ந்து அன்புமணியுடைய பேச்சுகளை வந்து நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா 2016 அந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு அவருடைய உரையை நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சமீபத்தில் கேட்டாலும் சரி, ஒரு விதமான சலிப்பை வந்து அவருடைய பேச்சில் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கார்.
ம்
என்ன இதெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, இப்படி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கார்.
ம்
இது வந்து ஒரு விதமான இந்த எழுச்சியை வந்து இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்தாது அவருடைய உரை. அவருக்கே அந்த மாதிரி ஒரு சலிப்பு வந்துருச்சு மாதிரி அவருடைய உரை இருக்குது. தொடர்ந்து அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து கட்சியில் இளைஞர்களை வந்து வருவதற்கு வந்து வாய்ப்பு இருக்காது. எனவே அவங்க அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரொம்ப பயங்கரமான பேச்சாளர்களாக அறியப்பட்ட காடுவெட்டி குரு, வேல்முருகன் போன்றவர்கள்லாம் வந்து அந்த கட்சியை விட்டு, குரு மறைஞ்சிட்டார், வேல்முருகன் இப்போ அந்த கட்சியில் இல்லை, புது கட்சி தொடங்கின பிறகு அந்த கட்சியில் வந்து இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய பேச்சு வந்து கிடையாது.
குரு,
அன்புமணிக்கு அது நிச்சயமாக கிடையாது. அது வந்து அவருடைய பேச்சு வந்து இளைஞர்களுக்கு அறிவுறுத்துகிற மாதிரியோ இல்லைன்னா ஒரு புது கொள்கை விஷயங்களை வந்து விளக்குற மாதிரியோ கிடையாது. தொடர் சலிப்பு வந்து அந்த பேச்சே வந்து கேட்குற இளைஞர்களுக்கு வந்து சலிப்பை ஏற்படுத்திடும். அதனால வந்து அந்த கட்சியுடைய தொடர் செட்பேக் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இவர் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முகுந்தனுடைய நியமன சொல்லுங்க.
இப்போ திரு முருகன், அந்த முகுந்தன் அவர்களிடம் அதை கண்டடைகிறாரா திரு ராமதாஸ் அவர்கள்? ஜெயகுரு போன்றவர்களோ வேல்முருகன் போன்றவர்களோ இந்த கட்சிக்கு ஒரு ரீச்சை ஏற்படுத்தினது மாதிரி, ஒரு கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணது மாதிரியான விஷயங்களை முகுந்தன் ஏற்படுத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கை ராமதாஸ் அவர்களிடம் வந்திருக்கா? அப்படி ஒரு எதிர்காலம் முகுந்தனுக்கு இருக்கா?
இல்லை, எனக்கு முகுந்தனுடைய செயல்பாடுகளை பற்றி நமக்கு தெரியல. அவரே சொன்ன மாதிரி 4 மாத காலம்தான் வந்து அவர் கட்சிக்குள்ளே வந்து ஆகுது அப்படின்னு சொல்றாரு.
பட் ராமதாஸ் அவர்களுடைய அரசியல் செயல்பாடு நமக்கு தெரியும் இல்லையா?
அதனால அவருடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்றது
அவருடைய தேர்வுங்கிறது சில கணக்குகள் இல்லாம ஒரு அப்சர்வேஷன்ஸ் இல்லாம அவர் அந்த அந்த முடிவுக்கு போயிருக்க மாட்டார் இல்லையா? அன்புமணி அவர்களுக்கு அந்த கிரவுண்ட் லெவல்ல ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் லேக் இருக்கு அப்படின்னா அதை முகுந்தனை வைத்து நிகர் செய்யலாம்னு அவர் நினைக்கிறதுக்கு கண்டிப்பா ராமதாஸ் அவர்கள் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி.
இருக்கலாம். ஆனால் சான்சஸ் இருக்கு.
அப்ப சம்திங் is there.
இல்லை, நிச்சயமா இந்த மாதிரி ஆள்களை அடையாளம் கண்டு, நிர்வாகிகளை அடையாளம் கண்டு பொறுப்பு கொடுக்கறது வந்து ராமதாஸ் வந்து அன்புமணி உடைய கையில வந்து கட்சி போறதுக்கு முன்பு வரை அவர் வந்து பல நிர்வாகிகள் வந்து அது மாதிரி போட்டிருக்காரு, நம்ம பார்த்துருக்கோம். அதனால அவர் ஐடென்டிஃபை பண்றதுல வந்து வேலை செய்யக்கூடியவங்களை ஐடென்டிஃபை பண்றதுல ராமதாஸ் வந்து திறமையானவர் தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் அந்த ராமதாஸுடைய பொதுக்குழு உரையை பார்க்கும்போது அதில் அவங்க என்ன பேசுறாரு அப்படின்னா, இளைஞர்களை கவரக்கூடிய இந்த சோஷியல் மீடியா இந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறைய நீங்கள் ரீச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம், சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் பேரெல்லாம் கூட அவர் சொல்றாரு. எனவே அந்த மாதிரியான ஒரு டச், ஒரு இது வந்து இந்த பார்ட்டிக்கு இல்லை, போதுமானதா இல்லை அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். அது வந்து முகுந்தனை கொண்டு வந்து இளைஞரை கொண்டு வந்து அதை நம்ம அந்த கேப்பை ஃபில் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனால் ஃபீல்டு ஒர்க்கராக அவர் இருப்பாரா, இல்லை குரு மாதிரியோ இல்லை மற்ற மாவட்டங்கள் இருந்தவர்கள் மாதிரியோ இவர் ஒரு ஃபீல்டு ஒர்க்கராக இருப்பாரா அப்படின்றது தெரியல. ஆனால் அந்த சோஷியல் மீடியாவில் ஒரு டிஜிட்டல் கேம்பெயின் செய்கிறதுக்கோ இல்லை இளைஞர்களை வந்து ரீச் அவுட் பண்ணுறதுக்கோ முகுந்தன் பயன்படலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். அதை வந்து அவர் அன்புமணி விரும்பாமல் இருந்திருக்கலாம்.
Okay,
இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அன்புமணி வந்து அந்த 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 பிரச்சனையை வந்து டேக்கிள் பண்ண தெரியாமல் இருக்கிறாரு அப்படின்றதான் இதில் ஒரு விஷயம். ஏன்னா இப்போ அவங்க போட்டுட்டா கூட இதுதான் கடைசி பொதுக்குழுன்னு கிடையாது இல்லைங்களா கட்சிக்கு. இந்த ஆண்டுக்கு இது ஒரு பொதுக்குழு. கட்சி போட்ட பிறகு இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து ஒரு அறிக்கையை வந்து ராமதாஸை கன்வின்ஸ் பண்ணி ஒரு அறிக்கையை வந்து விடலாம், வேற பொறுப்புக்கு அவரை மாற்றலாம், இல்லை அவர் கட்சியை விட்டு கூட பொறுப்பை விட்டு கூட நீக்கலாம் 1 இயர் கழிச்சு. இதை நீங்கள் வந்து இந்த கட்சியில வந்து இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை வந்து நீங்கள் நியமிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவங்க வந்து இளைஞரணி பொறுப்பில் இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து பொறுப்பாளர்களாக நியமிக்கும் போது அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க, எவ்வளோ பொறுமையாக இருந்தாங்க, தனக்கான காலம் தனக்கான காலகட்டம் வருகிற வரை எவ்வளோ பொறுமையாக அவர் இருந்து அதை இப்போ அவருடைய இது வரும்போது அவர் அவருடைய திறமையை காட்டுறார், அவர் எப்படி கட்சியை வழி நடத்துறார், எல்லாரும் தனக்கு கீழே இருக்கிற மாதிரி அவருடைய தலைமை பண்பை வந்து காட்டுறாரு.
ம். சரி,
அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை தான், அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை தான் அவர் எடுத்திருக்கணும். அதனால வந்து அன்புமணி வந்து டைரக்டாக மேடையிலேயே வந்து பேசினது, மைக்கை வந்து தூக்கி போட்டது, எனக்குன்னு தனியாக ஒரு ஆஃபீஸ் இருக்கெல்லாம் அங்கே வந்து என்ன சந்திங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அவருடைய மெச்சூரிட்டி லெவல் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் வரும்போது எப்படி அவர் ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்றதே வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதாக்கியிருக்கு அவருடைய தலைமை பண்பு.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.